Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானால் 2024 அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் யார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். இவர் கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகிறார். ஏனெனில் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளுக்கு இவர் ஒரு முக்கிய அம்சமாக விளங்குகிறார். அது மட்டுமின்றி இவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்வார். அப்படி மாற்றும் காலமே தமிழ் மாதமாக பிறக்கிறது. இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியாக விளங்குவர். இவருடைய ஒவ்வொரு இடமாற்றமும் கட்டாயம் 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவரை விருச்சக ராசியில் பயணம் செய்து வந்த சூரிய பகவான் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியன்று தனுசு ராசிக்குள் வந்துவிட்டார். சூரிய பகவானின் இந்த இடப்பெயர்ச்சினால் 2024ஆம் வருடம் பிறக்கும்போது சில ராசிகள் இதில் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளார்கள். அது எந்தெந்த ராசிகள், அவர்கள் எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை பெறப் போகிறார்கள் என்பதையெல்லாம் ஜோதிடம் குறித்த இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். முதலில் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானின் இந்த பெயர்ச்சியினால் திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய காலம் இது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அதில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அடுத்ததாக கன்னிராசி. சூரியனின் இந்த இடமாற்றமானது கன்னிராசிக்கு பலவித அற்புதமான பலன்களை தர உள்ளது. புதிதாக வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அரசு வேலை, தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இதுவரை கைக்கு வராது இருந்த பணமும் வந்து சேரும். தனுசு ராசி. சூரிய பகவான் இந்த ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செய்வதால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை தருகிறார். முதலாவதாக இவர்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். இந்த புத்தாண்டில் அவர்கள் இதுவரை கண்ட கனவுகள் அனைத்தும் நிறைவேறி ஆசைகள் கைகூடும். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். இதற்கு முன் தொழில் மற்றும் வியாபாரம் தவிர நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மொத்தத்தில் அதிர்ஷ்டத்தின் பார்வை இவர்கள் மீது பலமாக உள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட பலன்கள் தான் இவை. அவரவரின் கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இதில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.